بسم الله الرحمن الرحيم.
இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான ஒரு செய்தி என்ன செய்து அடிக்கடி மக்களுக்கு மத்தியில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாரா இல்லையா சம்பந்தம் அப்படின்னு சில கருத்துக்கள் பரவி கொண்டிருக்குதுன்னு சொல்லி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வரலாற்றில் இதுவரைக்கும் 100 சொச்சம் பேர் நான் மஹதின்னு வாதிச்சுக்கிறாங்க. எத்தனை பேர்? 100 சொச்சம் நான் தான் மஹதி அப்படின்னு. புதுசா இலங்கைக்கு ஒரு மஹதி வந்துட்டு போனார். அவர் வந்து இன்டர்கான்டினென்டல் ஹோட்டலில் தான் தங்கினார். வந்துட்டு என்ன செஞ்சாரு, போனார். இப்படி நிறைய மஹதிகள் என்ன செஞ்சுக்கிறாங்க, உருவாகிக்கிறாங்க. மஹதி அப்படி என்று சொல்றவர் வந்தால் நம்ம தெளிவாக மஹதி யார் என்று தெரியலாம் அப்படின்றதுக்கு சுஃபியான தவிர அழகான ஒரு வார்த்தை சொல்றார். உங்களோட வீட்டுக்கு முன்னால மஹதி போனாலும் பையத்து செய்து விட வேண்டாம் என்றார். எப்படி? உங்களோட வீட்டுக்கு முன்னால மஹதி போனாலும் பையத்து செய்து விட வேண்டாம். ஏன்? எங்களுக்கு ஒரு மார்க்கம் இருக்குது. மார்க்கம் ஒரு ஆளுக்கு பையத்து செய்யறதா எப்படி செய்யணும்னு மார்க்கம் என்ன செஞ்சுக்குது, சொல்லி இருக்கிறது. அந்த அடிப்படையில மஹதி வந்தா தான் பையத். அந்த அடிப்படையில மஹதி வந்தால்தான் பையத்தை ஒழிய முன்னால போனார்னா அவர் சாதாரண மஹதி தான், அவரு சாதாரண மஹதி தான். இஸ்லாமிய ஆட்சியில பையத்துக்கு ஒரு வழிமுறை இருக்குது. அந்த இடத்துக்கு மஹதி வந்தாருன்னா என்னது பையத். இல்லைன்னா நபீர் அந்தஸ்துக்கு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. வீட்டுக்கு முன்னால நபி போனா நபி என்று ஏத்துக்கலன்னு. ஏன்னா நபிக்குரிய அந்தஸ்து வந்து அதல்ல, அவர் எங்க இருந்தாலும் என்னது நபி தான், யாரை ஏற்றுக்கொள்ளாட்டி நபி தான். ஆனால் மஹதிக்கு அது இல்லை, மஹதிக்கு அது இல்லை. மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வார அந்த நேரம் இருக்குதானே, எப்படி நம்ம நினைக்கணும்? ஒருவர் இஸ்லாமிய ஆட்சியாளராக செலக்ட் பண்ணப்படுறதுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை அடிப்படையில் அவர் செலக்ட் பண்ணப்பட்டால் மஹதி. எனவே மஹதி வார நேரத்தில் அல்லாஹு தாலா அதோட தான் அனுப்புவான். எதோட? இந்த உலக சமுதாயமே அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புல தான் என்ன செய்வாரு, மஹதி வருவாரு. இன்றைக்கு இது எப்படி மஹதியுடைய விஷயம் மாறிட்டு என்று சொன்னால், ஒபிசியலாக வராம மஹதி வந்திக்கிறாராமே என்று சொல்லி நாலு பேர் நாலு பேருக்கு சொல்லி தான் மஹதி வந்திக்கிறேன்னு தெரிய வருதே தவிர, மஹதி வந்தாருன்னு உங்களுக்கு தெரிய வரும், உங்களுக்கு என்னது தெரிய வரக்கூடிய அமைப்புல இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இது ஒரு அம்சம். இன்னொரு சிலர் மஹதியே இல்லை, மஹதியே இல்லை, அதெல்லாம் வந்து என்னது, மஹதி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம், மஹதி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரணித்து விட்டார், இது காதியானியுடைய கொள்கை. அல்லது மஹதி தான் ஈசா, ஈசா தான் மஹதி, எனவே ஈசா வந்து அது மஹதி தான் அப்படி என்று சொல்ற ஒரு கொள்கை. இதெல்லாம் வழிகட்ட தவறான கொள்கைகள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார், அவருக்கு பின்னால சிறந்த ஒரு ஆட்சி என்ன செய்ய நடக்கும். இதெல்லாம் எங்களுக்கு இஸ்லாம் சொன்ன விஷயம். அந்த இடத்துல விரிவாக சொல்ல முடியாது. அவர் எனது பரம்பரையை சேர்ந்தவராக இருப்பார், ஃபாத்திமியாக இருப்பார். அப்படின்னா என்ன, ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாமுடைய பரம்பரையில் என்ன செய்வார், அவர் வருவார். இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆதாரபூர்வமான செய்திகள். அதுல தான் என்ன செய்வாங்க, வருவாங்க என்பதில் சந்தேகமே கிடையாது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். அதே நேரம் மஹதி வந்தா தான் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு நல்ல ஆட்சி என்று ரசூலுல்லாஹ் சொல்லல. அதுக்கு முந்தி நல்ல ஆட்சியே வராது, இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் நல்ல ஆட்சியாளர் உருவாக மாட்டாங்கன்னு ரசூலுல்லாஹ் எங்கேயும் என்ன செய்யல, சொல்லல. அதுக்கு முன்னால நல்ல ஆட்சி என்ன செய்யலாம், வரலாம். இஸ்லாமிய ஆட்சி அதுக்கு முன்னால என்ன செய்யலாம், வரலாம். ரசூலுல்லாஹ் எங்கேயும் மஹதி எதிர்பார்த்தே நீங்க எல்லா விஷயத்தையும் கைவிட்டு நம்பிக்கை இழந்துறீங்கன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லவும் இல்லை. மஹதிக்கு முன்னால் சிறந்த நல்ல ஆட்சியாளர்கள் என்ன செய்யலாம், இந்த உலகத்திற்கு உலகத்தை ஆளக்கூடிய அளவுல கிலாபத்துக்கள் வரவும் முடியும். ஆனால் மஹதி அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக பலகீனமான பொய்யான செய்திகள் உண்டு, அதுல சந்தேகம் கிடையாது. உதாரணமாக கருப்பு கொடிகள்.
இந்த கருப்பு கொடி குராசான் பகுதியிலிருந்து வருவாங்க, அவங்க வந்து ராயா தசூத், அவங்க கருப்பு கொடியை சுமந்தவர்களாக இருப்பார்கள், அங்கதான் மஹதி என்ன செய்வார் இருப்பார்கள் வரக்கூடிய செய்தியெல்லாம் பலகீனமானது. அந்த செய்தியெல்லாம் என்னது, கருப்பு கொடி சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகள்லாம் பலகீனமானது என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பு கொடி சம்பந்தமான செய்திகள் பலகீனம், ஆனால் மஹதி சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகள் ஆதாரபூர்வமான செய்திகள். அதனால மஹதியை என்பது இஸ்லாமிய அகைதாவில் ஒரு பகுதி, இஸ்லாமிய அகைதாவில் ஒரு பகுதி. அதை மறுப்பது அகைதாவுடைய ஒரு முக்கியமான ஒரு பகுதியை மறுக்கின்ற குற்றத்துக்குள்ள என்ன செய்யும், அது வரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு அலம்.